அனைவருக்கும் வணக்கம். தேய்பிறை அஷ்டமியை முன்னிட்டு காலபைரவருக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டார்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
அடி போற்றி வாழி திரு கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க. ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க. ஏகன் ஏகன் இறைவனடி வாழ்க. வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்சகங்கள் பேய்கழல்கள் வெல்க. புறந்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க. கரங்குவிவார் உள்மகிழும் கோண்கழல்கள் வெல்க. சிறங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசனடி போற்றி எந்தையடி போற்றி தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி. கண்ணுதலால் தன் கருணை கண் காட்ட வந்தேன் எண்ணுதற்கு எட்டாய் எல்லா கரலிருந்து விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொழிய எண்ணிறைந்து எல்லை இல்லாதானே நின்றென்று பொல்லாவினையே புகழுமாறு ஒன்றனே புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லாது நின்ற தாவர சங்கமத்து எல்லா பிறப்பும் பிறந்திருந்தேன் எம் பெருமான். மெய்யே உன் பொன்னடிகள் கண்ணின்று கீழுற்று உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைபாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியன் வெய்யாய் தனியாய் யமான நாமிமலா பொய்யாய் என எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே எஞ்ஞானம் இல்லாத இன்ப பெருமான் அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவு ஆக்கம் அளவு இறுதியில் அயற்குலம் ஆகி கசிந்துள் உருகும் நலந்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலந்தன் மேல் வந்தருளி நீர் கழல்கள் காட்டி நாயே கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயான தத்துவன் மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர் சுடர் தேசனே பேணார் அமுதே சிவபுரன் பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் மாரியன் நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கு அறியானை சொல்லி திருவடிக்கு சொல்லிய பாட்டின் பொருள் வந்து சொல்லுவ செல்வ சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கு பல்லோரும் ஏத்த பணிந்து.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
காவாய் கனக திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
காலபைரவர் திருவடிகள்
போற்றி போற்றி. உயர்த்தி விண்ணோரை பணிந்த அமுதே நகவே தகும் எம்பிரான் என்னை நீ செய்த நாடகமே.
திருச்சிற்றம்பலம்.
பொன்னடித்து நான் நடுவே வீடகத்தை புகுந்திடுவான் மிக பெரிதும் விரைகின்றேன். ஆடகத்தி மணிக்குன்றே இடையாத அன்புனக்கென் ஊடகத்தை நின்றுள்ள தந்தருள் உடையானே. யான் ஏதும் பிறப்பன்றே இறப்பதற்கு எங்களவே வானேயும் வேண்டேண்டே மண்ணால் வான் மதித்திடுவேன் தேனேயும் மலர் கொன்றை சிவனேயும் பெருமான் எம் அயலாம் தொழ வேண்டி சூத்து மதுகரம் உருளும் தாரோயை நானடியே பார்த்த பிறப்பறுத்திடுவான் யானும் உனை பரவுவனே. பரவுவார் இமையோர்கள் பாடுவன நாள் வேதம் புறவுவார் புகழ் மடவார் என்ன யாண்டாய்க்கு உள்ளந்தான் நின்றுச்சி அளவு நெஞ்சாய் உருகாதால் உடம்பெல்லாம் கண்ணாய் அண்ணா வெள்ளந்தான் பாயாதால் நெஞ்சம் கல்லாய் கண்ணினையும் மரமணி வினையே நேர்க்கே வினையிலே கிடந்தேனை கூர்ந்து நின்று போது நான் வினைக்கேடேன் என்பாய் போல வினையனான் என்றுன்னை அறிவித்து என்னை ஆட்கொண்ட எம்பிரான் ஆனாய் இரும்பின் பாவைகள் அணையானான் பாவையே மற்றி ஒன்றோ இதுதான் நின் பெருமை அன்றே எம்பெருமான் என்றொன்று பேசுவேனே. பேசிற்றான் ஈசனே எந்தாய் எந்தாய் பெருமானே என்றென்று பேசி பேசி பூசிற்றான் திருநீரே நிறைய பூசி போற்றியம் பெருமானே என்று நின்றார் நேச.
வெளியில எத்தனை பக்கம்?
பாக்குறேன்.
அக்கா முப்பத்தி ஒண்ணு.
கைதான் தலை வைத்து கண்ணி ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் கவிழ்ந்துன்னை போற்றி சை செய்ய போற்றி என்னும் கைதான் நெகிழவிடேன் உடையாய் என்னை கண்டு கொள்ளே. கொள்ளேன் புரந்த மாலையில் வாழும் குடியொழியும் நல்லே நினது அடியாரோடு அல்லார் நரகம் புகினும் எல்லேன் திருவருளாலே இருமாந்து என்ன பாவம் செய்வரே. தவமே புரிகிறன் தன்மலர் விட்டு முட்டால் இறைந்தேன் அவமே பிறந்த அருமையே உனக்கு அன்பருளாம். சிவமே பெருந்திரு எய்கின்றேன் நின் திருவடிக்காம் பவமே அருள் வந்தாய் அடியார்க்கு எம் பரம்பரமே. பறந்து மலர் விட்டு முட்டாத அடியே இறைஞ்சி இறந்த எல்லாம் எனக்கே பெறலாம் என்னும் அன்பருள்ளம் கலந்து நில்லா கல்வனே நின்றன் வாழ்வதற்கு அன்பு எனக்கு நிரந்தரமாய் அருளாய் நின்றை ஏத்த முழுவதுமே. முழுவதும் கண்டவனை படைத்தான் முடிசாய்த்து முன்னால் செல்மலர் கொன்றை
எம்பிரான்
கடலோடு காட்டிலே நாடகமாடி உயர்த்தி விண்ணோரை பணிந்த அமுதே நகவே தகும் எம்பிரான் என்னை நீ செய்த நாடகமே.
திருச்சிற்றம்பலம்.
பொன்னடித்து நான் நடுவே வீடகத்தை புகுந்திடுவான் மிக பெரிதும் விரைகின்றேன். ஆடகத்தி மணி குன்றே இடையாரா அன்புனக்கென் ஊடகத்தை நின்றுள்ள தந்தருள் எம் உடையானே. யான் ஏதும் பிறப்பன்றே இறப்பதற்கு என் கடவே வானேயும் பெருந்தேண்டே மண்ணாழ்வான் மதித்திடுவேன் தேனேயும் மலர்கொன்றை சிவனேயும் பெருமான் எம் மானே எல்லாம் தொழ வேண்டி சூத்து மதுகரம் முருகனும் தாரோயை நானடியே பார்த்த பிற படுத்திடுவான் யானும் உனை பரவுவனே. பரவுவார் இமையோர்கள் பாடுவன நாள் வேதம் புறவுவார் புகழ் மடவார் என்னை ஆண்டாய்க்கு உள்ளந்தான் நின்றுச்சி அளவு நெஞ்சாய் உருகாதால் உடம்பெல்லாம் கண்ணாய் அண்ணா வெள்ளந்தான் பாயாதால் நெஞ்சம் கல்லாய் கண்ணினையும் மரமானி வினையே நேர்க்கே வினையிலே கிடந்தேனை கூர்ந்து நின்று போது நான் விடைக்கேளேன் என்பாய் போல இணையனான் என்றுன்னை அறிவித்து என்னை ஆட்கொண்ட எம்பிரான் ஆனாய் இரும்பின் பாலை அணையானான் பாயே மற்றி ஒன்றோ இதுதான் நின் பெருமை அன்றே எம்பெருமான் என்றுன்னி பேசுவேனே.
समर्पयामि महादेव
பேசிற்றான் ஈசனே என்றாய் எந்தாய் பெருமானே என்றென்று பேசி பேசி பூசித்து திருநீரை நிறைய பூசி போற்றியம் பெருமானே என்று நின்றார் நேசர்.
नक्षत्राणागुं सदविरक्पसृष्टः तौ देवेभ्यः कृणुतो दीर्घमायुः शास्त्रस्य पदिना वदगुं हितेने वदजामसि कामस्वं पोषजित्वासनो मृड कीदृशेः देवराजसेव्यमानपावनाङ्घ्रिपङ्कजं व्याळयज्ञसूत्रमिन्दुशेखरं कृपाकरं नारदादियोगिवृन्दवन्दितं दिगम्बरं काशिकापुरादिनाथकालभैरवं भजे। कालभैरव करुणामूर्तये नमः। लोकक्षेमार्थं पञ्चमुखकर्पूरज्योतिः दिव्यरक्षान् धारयामि। ॐ योपां पुष्पं वेद पुष्पवान् प्रजावान् कुसुमान् भवति चन्द्रमा वापां पुष्पं पुष्पवान् प्रजावान् कुसुमान् भवति एवं वेद योपामायतनं वेद। வினையாவர் சிவ சிவ என்றிட தீவினை மாளும் சிவ சிவ என்றிட தேவரும் ஆவர் சிவ சிவ என்றிட சிவகதிதானே மாண்புகள் விழாது வைக மணிமலம் சுரக்க மன்னன் கொன்முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் மகாமாயமக்கியம் காமேஸ்வரோ வை சிரவணோ ததாது குபேராய வை சிரவணாய மகாராஜாய நமः. க்ஷேத்ரபாலாய வித்மஹே வடுகநாதாய தீமஹி தன்னோ பைரவ பிரச்சோதயாத். காலபைரவ மகாபிரபோ ஆனந்த உத்தர நீராஞ்சனம் தரிசயாமி. காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.